புண்ணியம் பூத்துக் குலுங்கும் புனித ரமழான் மாதம் முழுவதும் உங்கள் HI TV தமிழில் ஸஹ்ரு ரமழான் சிறப்பு கேள்வி பதில் போட்டி நிகழ்ச்சி தினமும் மாலை 5:30ற்கு காணத் தவறாதீர்கள். சரியான விடையினை எமது வாட்ஸ்அப் இலக்கமான 072 25 91 839ற்கு அனுப்பி பெறுமதியான பரிசு மற்றும் சான்றிதழ்களை பெற்றிடுங்கள். HI TV TAMIL, நாளும் புது புது விடயங்களுடன்.
இன்றைய நாளுக்கான கேள்வி.
எந்த சஹாபி 14 வயதில் உஹது போரில் கலந்து கொள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து அனுமதி கேட்டார்கள்?